ஹலோ வீவர்ஸ், நாளை காலை சரியாக 6:11 மணிக்கு பதற வைக்கக்கூடிய சந்திர கிரகணமானது ஆரம்பமாக போகிறது. கிரகணம் என்பது இயற்கையாக வானில் நடக்கக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வு என்று சொன்னாலுமே ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது கிரகணம் அப்படிங்கிறது ஒரு விதமான அச்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே அமைய போகிறது. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த ஒரு கிரகணமானது ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமையலாங்க. அது சிலருக்கு சாதகமாகவும் இருக்கலாம், பலருக்கு பாதகமான முறையிலையும் பார்த்தீங்கன்னா அமையலாங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றமானது ஏற்பட போகிறது, கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வானது கிடைக்கக்கூடுமா, உங்களுடைய மனக்குழப்பங்களானது தீருமா, தொழில முன்னேற்றகரமான சூழல் அமையுமா, ஆரோக்கியத்துல தற்போது அனுபவிச்சுட்டு இருக்கின்ற தொல்லைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குமா, இல்லை என்றால் இதையெல்லாம் காட்டிலும் மேலும் அதிகப்படியான பிரச்சனைகளை இந்த கிரகணமானது உங்களுக்கு உருவாக்கி தரப்போகிறதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான யோகங்களும் பார்த்தீங்கன்னா உருவாக போகிறது. இந்த யோகத்தின் பலனாக தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கக்கூடுமா? இத்தனை நாட்களாக உங்களுடைய வாழ்க்கையில இருள் சூழ்ந்து இருந்த அந்த தருணம் நீங்கி நல்ல ஒரு பிரகாசமான வெளிச்சகரமான வாழ்க்கையானது இனியாவது அமையக்கூடுமா என்பது குறித்தும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதே நேரம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சந்திர கிரகணமானது முடிவடைந்த உடனேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய அருகம்புல் மற்றும் எள்ளு வைத்து இந்த ஒரு எளிமையான விஷயங்களை செய்துடுவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கிரகண தோஷ பாதிப்புகள் நீங்குவதோடு உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைத்து பித்ரு தோஷமும் பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. எனவே கிரகணமானது எப்போது முடிவடைய போகிறது, மேலும் இந்த கிரகணத்தின் விளைவாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குமா இல்லைன்னா கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சந்திரனின் ஆசியால கிரக தோஷ பாதிப்புகள் நீங்குவதோடு மன அமைதியானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 18/9/2024 புதன்கிழமை அன்று காலையில 6:11 மணிக்கு இந்த ஒரு சந்திர கிரகணமானது ஆரம்பித்து அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் கழித்து சரியாக 10:17 மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகணமானது இந்திய நேரத்தின்படி முடிவடைய போகிறது. கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தனுசு ராசி நேயர்கள் மறக்காம உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா அருகம்புல்லை வைத்து நீங்க விநாயகரை வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக கிரகண தோஷ பாதிப்புகளும் உங்களை பிடித்த பீடைகளும் விலக ஆரம்பிக்குங்க. அதன் பிறகு எள்ளை எடுத்து நீங்க வந்து அதை சுடு சாதத்துல கலந்து காகத்திற்கு வச்சுட்டு வாங்க.
இதன் மூலமாக பாத்தீங்கன்னா நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த புண்ணியம் கிடைப்பதோடு பித்ருதோஷம் நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. மேலும் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு பத்ர சசா மாளவியா யோகமானது உங்களுக்கு உருவாக போகிறது. அதாவது செப்டம்பர் 18ஆம் தேதியான சந்திர கிரகண நாளன்றே சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியில் மாறுவதால மாளவியா யோகமும், புதன் பகவான் செப்டம்பர் 23 தன்னுடைய சொந்த ராசியான கன்னியில மாறுவதால பத்ர யோகமும், கும்பராசியுடைய அதிபதியான சனி ராசியிலேயே சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பதால சசராஜ யோகம் என்று இந்த மூன்று விதமான யோகங்களானது இந்த புரட்டாசி மாதம் முடியும் வரைக்குமே உங்களுக்கு இருக்க போகிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு யோகமானது அமைய போகிறது. அதாவது செப்டம்பர் 18 டு அக்டோபர் 15 வரைக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேர காலமானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதன் விளைவாகத்தான் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகிறது. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு பாத்தீங்கன்னா நிறைய அனுகூலமான பலன்களானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. கர்மஸ்தானத்துல ஆத்ம காரகன் சூரியனுடைய சஞ்சாரம் நடப்பது அனைத்து விதத்திலையுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. நீங்க எது செய்துட்டு வந்தாலுமே அதுல உங்களுக்கு முழுமையான சாதகமான பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைய போகிறது. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே தனுசு ராசி நேயர்கள் எதுல கை வைத்தாலுமே அதுல உங்களுக்கு நல்லபடியாக சாதகமாக நடந்து முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. நீங்க ஏதாவது ஒரு சில விஷயங்களை மனதுல நினைச்சிருப்பீங்க. அந்த நினைச்ச விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நல்லபடியாக நடந்து முடியாம இழுபறியான சூழல்ல இருந்திருக்குங்க. மேலும் உங்களுடைய குழந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலமாக சில சிரமங்களையும் பாத்தீங்கன்னா சந்தித்து இருந்திருப்பீங்க. நிறைய மனக்குழப்பங்களானது இருந்து கொண்டே இருக்குங்க. அதே போல வாழ்க்கையில உங்ககிட்ட பழகக்கூடியவர்கள்ல யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களானது தெரியாமலும் இருந்து கொண்டு இருந்திருக்குங்க. இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக யாரு நம்ம கிட்ட எப்படி பழகுறாங்க அப்படிங்கிற சில விஷயங்களையும் பாத்தீங்கன்னா புரிஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படி நிறைய சங்கடங்களை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு தான் இந்த ஒரு சந்திர கிரகணத்திற்கு பிறகு நல்ல காலமானது பிறந்து விட்டது என்றே சொல்லலாங்க. சூரியனுடைய அமைப்பும் சரி, சந்திரனுடைய அமைப்பும் சரிங்க, எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. ரொம்ப நாட்களுக்கு பிறகு உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகரிக்க போகிறது என்று சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பாத்தீங்கன்னா உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் கூட இப்போது உங்களை வியந்து பார்ப்பார்கள். அந்த அளவிற்கு உங்களுடைய தனி திறமைகளை பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தி உங்களுடைய செல்வாக்கையும் சொல்வாக்கையும் பாத்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பணியிடத்துல உங்களுக்குன்னு ஒரு தனி அந்தஸ்தானது கிடைக்க ஆரம்பிக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஒரு நன் பார்வையானது உங்கள் மீது பட ஆரம்பிக்குங்க.
இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளாக இருந்த ப்ரமோஷன், சேலரி இன்கிரிமெண்ட் போன்ற பல நல்ல விஷயங்களுக்காக தனுசு ராசி நேயர்கள் ரொம்பவே ஏங்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போது சாதகமாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் படித்து முடித்து வேலை தேடிக்கொண்டு இருக்கின்ற தனுசு ராசி நேயர்களுக்கும் தற்போது அவங்களுக்கு பிடித்தமான இடத்துல நல்ல ஒரு வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. அதே போல படித்து முடித்து இந்த காலேஜில் தான் நான் சேரணும், அதே போல இந்த இடத்துல எனக்கு சீட்டு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏங்கி கொண்டு இருந்தவர்களுக்கும் வெளிநாட்டில் இருந்து ஏதாவது ஒரு சில நல்ல செய்திகளுக்கு எதிர்பார்த்து காத்து இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கும் இப்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைய போகிறது என்று சொல்லலாங்க. அதே போல தனுசு ராசி நேயர்கள் யாராவது குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து இருக்கீங்க, எங்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாட்களாகவே ஆகுதுங்க, நாங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா நாங்கள் குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோங்க, அப்படிப்பட்ட எங்களுக்கு இந்த மாதம் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக தாராளமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு தனுசு ராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைத்து ரொம்பவே குடும்பங்கள்ல மகிழ்ச்சியான சூழலானது உருவாக போகிறது. அதே போல தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதன் மூலமாக அதன் மூலமாக நிறைய லாபத்தை பார்ப்பீங்க. இதன் மூலமாக கடந்த காலங்களில் வாங்கிய கடன் பிரச்சனைகளை அடைப்பதோடு கொஞ்சம் பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய அளவுல நிதி ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல தனுசு ராசி நேயர்கள் பார்க்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. எனவே மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சச ராஜயோகம், அதே போல மாளவியா ராஜயோகம், பத்ர ராஜயோகம் என்று இந்த மூன்று யோகங்களும் இந்த ஒரு கிரகணத்திற்கு பிறகு உருவாகி உங்களுடைய வாழ்க்கையில நல்லதை அதிகமாக கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. எனவே மேலும் நீங்க இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு சின்ன சின்ன விஷயங்களை செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலேயோ இந்த ஒரு கிரகண தோஷத்தோடு வேறு ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதுவும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிரகண நேரத்தின் முடிவுல பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற நேரம்னு சொல்லுவாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள் அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா முன்னோர்களை நம்ம வந்து வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாள், ஏற்ற நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா அன்றைய ஒரே தினத்துல சேர்ந்து வந்திருக்கு. இது எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த செப்டம்பர் 18 அன்னைக்கு சந்திர கிரகணம் ஏற்படுது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்சதுங்க. இந்த செப்டம்பர் 18 தான் பார்த்தீங்கன்னா மகாலய பட்சமும் ஆரம்பிக்க போகிறது. அதாவது முன்னோர்களை நாம 15 நாட்கள் வழிபாடு செய்து அவங்களுக்காக நாம வழிபாடுகள் செய்து அவங்க கிட்ட இருந்து நாம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மகாலய பட்சமும் வரப்போகிறது. ஸோ இந்த மகாலய பட்சமும் சந்திர கிரகணமும் இணைந்து இருக்கக்கூடிய நாள்ல நாம நம்முடைய முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதோ தர்ப்பணம் கொடுப்பதோ அளவற்ற புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளால திதி தர்ப்பணம் போய் வெளியே கொடுக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வச்சுட்டு வருவதன் மூலமாகவும் நமக்கு பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதே போல கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு சொன்னது போலவே அருகம்புல்லை வைத்து விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துக்கோங்க.
இந்த நாட்களில் அட்லீஸ்ட் ஒரு 3 பேருக்கு உங்களால் முடிந்த உணவுகளை தானமாக கொடுங்க. பச்சரிசி, நல்லெண்ணெய், கோதுமை போன்ற உணவுகளை பார்த்தீங்கன்னா தானமாக கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு அளவற்ற புண்ணியத்தோடு கிரகதோஷ பாதிப்புகளும் நீங்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.